வணக்கம், இது ரட்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் வதக்கி ஒரு மீன் குழம்பு வாங்க பிடிச்சலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து கத்தரிக்காயை இந்த மாதிரி நீளமாக வெட்டிட்டு ஒரு முக்கா பதத்தில் பொரிச்சு எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வரும்போது எடுத்துடணும். ஆக பொரிய விடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சட்டி வச்சுருக்கேன். சட்டியில் வந்து எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் பெருசீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகாய், 3 பூண்டு உள்ளி சின்ன சின்னதாக வெட்டி போட்டிருக்கேன். அதை வந்து இப்படி இந்த மாதிரி வதக்கி போட்டு இப்போ தேவையான உப்பு, நான் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு போட்டிருக்கிறேன். நான் ஒரு 3/4 கிலோ மீன் செய்ய போகிறேன். அதனால் வந்து இது உப்பு வந்து நீங்கள் பார்த்து போடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் இந்த மாதிரி வதங்கி வரைக்கில் கருவேப்பிலையை போடுவோம். அடுப்பை நல்லா குறைச்சி விடுங்கோ, மிதமான சூட்டில் விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கும்போது ஓரளவு அந்த வதங்கி வரணும். அந்த இதில் கிடக்கிறத வந்து வதங்கி அப்படியே மெதுவாக விடைக்கில் வந்து வதங்கி வந்துடும். இப்போ ஒரு பாதி தக்காளியை வெட்டி போடுவோம். போட்டுட்டு இந்த மாதிரி கிளறி விடுவோம். கிளறி போட்டு இப்போ வந்து ஒரு கரண்டி மஞ்சத்தூள், நான் பெரிய கரண்டியால் 1.5 கரண்டி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். உரைப்பு கொஞ்சம் கூட வேணும்னு சொன்னால் நீங்கள் போடலாம். இது கணக்காக இருக்கும். என்னடா கொஞ்சம் வச்சுக்கிறதுனால நான் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி விட்டுருக்கிறேன். கொஞ்சம் தண்ணியாக விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு கொதி வரணும். கொதி வரட்டும். நான் வந்து ஒரு மீன் வந்து நீங்கள் எந்த மீனாலும் எடுக்கலாம், செய்து பாருங்கோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து சீரகத்தூள் வந்து சின்ன கரண்டி ஒரு கரண்டி போட்டுட்டு இந்த பொரிச்சு வச்ச கத்திரிக்காயை முதல் போட்டு வடிவாக கலந்து விடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மெதுவாக ஒரு கொதி வந்துட்டால் அப்புறம் மீனை போடுவோம். மீன் வந்து நான் வந்து இந்த அரக்குலா மீன் இருக்குல்ல, அந்த மீன் தான் ஒரு மீன் இந்த மாதிரி வெட்டி போட்டுட்டு அதை வந்து உடனே கிளறைக்கில் வந்து இந்த குழம்பில் உள்ள சாந்தெல்லாம் வந்து மீனில் வந்துடும். என்னதுன்னா வெந்திருக்காதானே, அப்போ கிளற கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி கிளறி போட்டு மிதமான சூட்டில் வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி விடுங்கோ. இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ ஒரு அரை கப் தேங்காய் பால் இல்லாட்டி வந்து திக்கான பால் ஏதாவது விட்டுட்டு இந்த மாதிரி இப்படி பட்டும் படாமல் பிரட்டி விடுங்கோ. பிரட்டி விட்டு வடிவாக மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி விடுங்கோ. அப்போ அந்த எண்ணெய் பேர்ந்து மேலே வரும்போது நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இப்படி இருக்கும். பிடிச்சிருந்தா சந்தோஷம், செய்து பாருங்கோ. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.